ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சாய் சத்சரிதம் கேள்வி பதில் பகுதி ஐந்தில் நான்காவது கேள்வி. பாபாவிடம் திரளும் அனைத்து பக்தர்களும் பலன் பெறுவார்களா என்று தாமு அண்ணா கேட்டபோது, பாபா கூட்டம் கூட்டமாக இருக்கும் பக்தர்களை எதனுடன் ஒப்பிட்டார்? ஒன்று, மாமர பூக்கள். இரண்டு, மண் குளத்தில் இருக்கும் தாமரை. மூன்று, வானத்து நட்சத்திரங்கள். நான்கு, புண்ணிய ஆத்மாக்கள். மறுபடியும் ஒரு முறை கேள்வியை படிக்கிறேன். பாபாவிடம் திரளும் அனைத்து பக்தர்களும் பலன் பெறுவார்களா என்று தாமு அண்ணா கேட்டபோது, பாபா கூட்டம் கூட்டமாக இருக்கும் பக்தர்களை எதனுடன் ஒப்பிட்டார்? ஒன்று, மாமர பூக்கள். இரண்டு, மண் குளத்தில் இருக்கும் தாமரை. மூன்று, வானத்து நட்சத்திரங்கள். நான்கு, புண்ணிய ஆத்மாக்கள். பக்தர்கள் இந்த கேள்விக்கான பதில சாய் மகிமா அன்ன சேவா குழுவினருக்கு அனுப்பி வைக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஓம் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய ஜெய் சாய் ராம், சிவனின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய் சாய்.